அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் மரணித்தால் மீண்டும் இந்த உலகத்துக்கு வரவே வரவே மாட்டான் என்பது மிக உறுதியான நம்பிக்கை. எனவே அது இஸ்லாத்துடைய அடிப்படை நம்பிக்கை. பேய், பிசாசு, மோகினி இப்படி சொல்லப்படுகின்ற எந்த ஒன்றும் நிச்சயமாக மரணித்த ஒருவராக ஒருவராக இருக்க முடியாது, அப்படி வரவும் மாட்டார்கள் என்பதை தெளிவாக குர்ஆன் வசனம் சொல்வதை நீங்கள் பார்க்கலாம். அல் மூமினூன் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் நூறாவது வசனத்தை எடுத்து பாருங்கள், தர்ஜுமாவை எடுத்து பாருங்கள். அதில் சொல்லுகிறான் அல்லாஹ், லஅல்லி அஅமலு சாலிஹா ஃபீமா தரக்து, நான் இதையெல்லாம் உலகத்தில் விட்டுட்டு வந்தேனோ அதையெல்லாம் நான் திரும்ப மீள அமல் செய்து விட்டு வர வேண்டும் யா அல்லாஹ், என்னை திரும்ப உலகத்துக்கு அனுப்பு என்று கோரிக்கை வைப்பான் அந்த மனிதன். மரணித்ததுக்கு பிறகு அல்லது மரணிக்க போற அந்த சந்தர்ப்பத்தில் யா அல்லாஹ் என்னை திரும்ப கொஞ்சம் அனுப்பு, நான் எல்லா நல்ல அமலையும் செஞ்சுட்டு வாரேன், தர்மம் செஞ்சுட்டு வாரேன், எல்லாமே செய்கிறேன் என்று சகல நல்லறங்களை நான் செய்ய எனக்கு வாய்ப்பு தா என்று கேட்பான். கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. இது சொல்லக்கூடிய ஒருத்தருடைய வெற்றி சொல் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த இந்த சொல்லுக்கு எந்த மதிப்பும் அல்லாஹ்விடத்திலே கிடையாது. என்ன திரும்ப அனுப்பு என்று சொல்கிறானே, அந்த திரும்ப அனுப்புற கதையே கிடையாது, இது ஒரு உளறல் என்று அல்லாஹ் தஆலாவுடைய வார்த்தையை சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான் தெரியுமா? வமின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். அவர்களுக்கு பின்னால் திரை, கியாமத்துடைய நாள் வரைக்கும் திரை இருக்கிறது. அதாவது இந்த பர்சக் என்ற அந்த வார்த்தை அவர்களுக்கும் நமக்கு எந்த தொடர்பும் இருக்காது, நேரடி தொடர்பு எதுவுமே இருக்க மாட்டாது. அவர் திரையுலகத்தில் வாழுகிறார், நாம் அவரை விட்டு மறைந்து வாழுகிறோம், நாம் அவர் நம்மை விட்டு மறைந்து வாழுகிறார். எனவே இந்த பர்சக் என்று சொல்லக்கூடிய திரையை அல்லாஹு தஆலா வேறு இடங்களிலும் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறார். நீங்கள் பார்க்கலாம், கடல் சம்பந்தமாக சொல்லுகின்ற பொழுது பைனஹுமா பர்ஸகுன் லா யப்கியான் என்று அல்லாஹ் சொல்கிறார். அவைகள் இரண்டுக்கு மத்தியிலே திரை இருக்கிறது, அது ஒன்றை ஒன்று தாண்டி விடாது என்று அல்லாஹ் சொல்கிறார். அதாவது ஒரு கடல், அதாவது வலது பக்கத்தில் ஒரு கடல், இடது பக்கத்திலே ஒரு கடல் இருக்கிறது என்றால் அந்த கடல்கள் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சந்திக்கும், ஆனால் அது ஒன்றோடு ஒன்று கலந்து விடாத திரையை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். அதாவது டெசிபல் என்று சொல்லக்கூடிய அதனுடைய நீருடைய அடர்த்தி, உப்பினுடைய அடர்த்தி, அதில் கலக்கப்பட்டிருக்கின்ற கெமிக்கலுடைய அடர்த்தி வித்தியாசமாக இருக்கும். ஒன்று கூடுதல் ஒன்று குறைவாக இருக்கும். அவைகள் ஒன்றை ஒன்று கலந்து விடாது என்று இன்று ஆய்வு செய்து சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹாஜிஸ், இந்த திரை பர்சக் என்பதை அல்லாஹ் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்து விடாது. எனவே மரணித்தவர்கள் மரணித்தவர்கள் தான், உயிரோடு இருப்பவர்கள் உயிரோடு இருப்பவர்கள் தான். அவர்களுக்கு இவர்களுக்கு திரை இருக்கிறது, அந்த திரையை தாண்டி வரவே முடியாது என்று குர்ஆன் மிக ஆணித்தரமாக சொல்கிறது என்றால், எப்படி மரணித்தவர் இந்த உலகத்துக்கு வருவார்? எப்படி அவர் நம்ம நம்ம நாம் எப்படி கண்டோம் அப்படி கண்டோம் என்று சொல்ல முடியும்? எனவே மரணித்தவர் ஒருபோதும் வரமாட்டார் என்பதையும் அவர்கள் திரைக்கப்பால் வாழுகிறார்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சொல்ல அதாவது சித்தர் சொல்வதாக ஒரு மௌலவி ஒரு சித்தர் பாடல் ஒன்றை சொல்லி காட்டுகிறார். எண்ணெயுடன் தண்ணி எப்பொழுதும் கலந்து விடுவதில்லை, இதுதான் இயற்கை, உணர்ந்து கொள்ளடி என்று அவர் படிக்கிறார். எனவே எண்ணெயும் தண்ணியும் கலப்பதில்லை. மண்ணெண்ணெயை நாம சின்ன வயசுல வாங்கிட்டு வந்து அதுல தண்ணியை ஊற்றி பார்த்தோம்னு சொன்னா அந்த தண்ணியும் அந்த மண்ணெண்ணையும் ஒருபோதும் கலக்காது. நீ குலுக்கி போட்டு அந்த போத்தலை குலுக்கினா கூட அவைகள் கலந்து விடாது. ஆனா தண்ணியுடைய தன்மை என்ன கலப்பதுதான். ஆனால் எண்ணெயும் தண்ணியும் கலப்பதில்லை. இதே போன்றுதான் மரணித்தவர் மரணித்த இடத்தில் தான் இருப்பார், உயிரோடு வாழக்கூடிய உயிரோடு வாழக்கூடியவராக இருப்பார். அவர்கள் ரெண்டு பேரும் கலந்து விட முடியாது. அவர் வைத்து மேலாடி இவருக்குள்ளே நுழைஞ்சி அவர் வாக்கு, அதாவது வாக்கு மூலம் சொல்வது, வாக்குறுதி சொல்வது, அவர் நடக்க போறது நடந்தது, இத்தனையாம் ஆண்டு இன்னது நடந்தது என்றும் அல்லது எதிர்காலத்தில் இன்னது நடக்கப் போகிறது என்று சொல்வதெல்லாம் பொய்யானது. அது ஒருபோதும் நடக்காது. அது இஸ்லாத்துக்கு எதிரான நம்பிக்கை. ஏனென்றால் அல்லாஹ் அவர்களுக்கும் மரணித்தவர்களுக்கும் உயிருள்ளவர்களுக்கும் திரை உண்டு என்று அல்லாஹு தாலா நமக்கு சொல்கிறான். இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது பர்ஸக் என்றால் அல் ஹாஜிஸ் பைன துன்யா வல் ஆகிரா, உலகத்துக்கு மறுமைக்கான ஒரு திரை. உலக வாழ்க்கை வேறு, மறுமை கபருடைய வாழ்க்கை என்பது வேறு, ரெண்டுக்கும் திரை இருக்கிறது என்பதுதான் அந்த பர்சகுடைய அர்த்தம் என்றவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இமாம் தபரி அவர்கள் ஜாமியுல் பயானை குறிப்பிடுகின்ற பொழுது அதாவது ஒமின் அமாமிஹிம் ஹாஜிசுன் யஹ்ஜுசு பைனஹும் வ பைனர் ருஜூ, அவர்கள் திரும்ப வரவே முடியாது என்ற அளவுக்கு அவர்களுக்கு மத்தியிலே உலகத்தில் வாழ்பவர்களுக்கும் அந்த கபரிலே வாழ்பவர்களுக்கும் மத்தியில் இருக்கின்ற திரையை சொல்கிறது பர்சக் என்ற வார்த்தையை சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இப்படி நாங்கள் நம்ப வேண்டும். ஒரு மரணித்த ஒரு மனிதர் வரவே மாட்டார். அவர் எவ்வளவு நேசத்துக்குரியவராக இருந்தாலும் சரி, அல்லது எவ்வளவு பாவியாக இருந்தாலும் சரி, அல்லது எவ்வளவு அநியாயம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டாலும் சரி. பல சில பேயால நிறைஞ்சிருக்கும். அவ்வளவு அநியாயம் செய்யப்பட்டு தான் அந்த மக்கள் கொல்ல கொல்லப்படுகிறார்கள். அநியாயமாக குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள், பெண்கள் கொல்லப்படுகிறார்கள். அப்ப வெறித்தனமாக வந்து இஸ்ரேலை கட்டிக்கு குதற முடியுமாக இருந்தால் அவர்கள் முதலாவது செஞ்சிருப்பார்கள். என்றால் அதான் அவ்வளவு ஆத்திரமான செயலைத்தான் இந்த யூத காட்டேரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த அநியாயத்தை பட்டினி சாவடைய செய்கின்ற அந்த மோசமான செயலை அவர்களால் செய்ய முடிகிறது என்றால் பேயா வரையில் தான் அந்த பலஸ்தீன மக்கள் சும்மா இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க.
நமக்கு ஒரு ஆசை இருக்கு இல்லையா, பலஸ்தீனுக்கு போகணும், அங்க நாலு யூதனை பதம் பார்க்கணும்னு ஆசை வருது இல்லையா? அப்ப நாமள யாராவது மூத்தான அந்த ஆசையோடு இருக்கிறார்கள், போய் அங்க என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அது சாத்தியமற்றது. நிச்சயமாக அது அது அப்படி ஒன்று நடக்காது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாத்தில் இருந்து கொண்டு பேய் இருக்கிறது என்று நாம் நம்பினால் நாங்கள் குர்ஆன் சுன்னாவை மறுக்கின்ற நிலைக்கு தள்ளப்படுவோம். மேல் சொன்ன குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்களை மறுக்கின்ற நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். கதைச்சிட்டிக்கும் போது ஒரு ஆள் மரணித்த ஒரு ஆளை காய்ச்சா ரூஹானி பறந்து போகுதுன்னு சொல்லுவாங்க. அங்க ஒன்றும் பறக்க இயலாதுங்க. யாரும் இந்த உலகத்துக்கு வந்து பறந்து போக இயலாது. எனவே காக்கை தன்னுடைய முன்னோர்கள் என்று நம்முடைய சகோதர மதத்தை சகோதரர்கள் நம்புவது போல அவர்கள் யாராவது மரணிச்சா காக்கைக்கு சாப்பாடு வைப்பாங்க. ஏன்னா முன்னோர்கள் காக்கை மரணித்தவர் காக்கையா வந்திருப்பார் என்று நம்புறாங்க. அதை மாதிரி நம்ம நாட்டில் மூணாங்கத்தம் மோதும் போது சாப்பாடு வேற எடுத்து வைப்பாங்க. மூளைமார் அது ஒரு ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைப்பாங்க. அவர் வந்து அதை ஒரு பள்ளியாகவோ போன நாயாகவோ ஏதாவது தோட்டத்தில் வந்து தின்றுட்டு போவார் என்ற ஒரு நம்பிக்கை நம்மவரிடத்திலும் இருந்திருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், தவறான நம்பிக்கை, ஒருபோதும் அவர்கள் திரும்ப வரவே மாட்டார்கள். மறுமையில் மட்டும்தான் அவர்களை நாம் சந்திக்க முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ஆவி என்ற பகுதி நேரம் சென்று கொண்டிருக்கிறது. எனவே ஆவி என்ற பகுதி என்னென்ன காரணங்களினால் வருகிறது என்பதை சொல்வதற்கு நேரம் போதாருந்தாலும் சுருக்கமாக சொல்றது. ஒன்று, பே வந்துட்டு எனக்கு மேல பே மேலாடி பே என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் நடிப்பாக சொல்லுவார், அல்லது மனநோயாக இருக்கும். மனநோய் வந்தால் இன்னொருத்தர் தனக்குள்ள வந்து விட்டதாக அவர் நினைப்பார்கள். அப்ப மனநோய் மெண்டலாய்த்தானே சொல்லி சொன்னா அப்படியான நிலைகள் ஏற்படலாம். அடுத்ததாக உண்மையில நடிப்புக்கு செய்யலாம். ஒருத்தர் ஒரு மௌலை ஒரு சம்பவத்தை சொல்றாரு. நானா இருக்கிறார், கல்யாணம் முடிக்கல, தம்பி கல்யாணம் தேவைப்பட்டு தம்பி என்ன செய்யறான், திடீர்னு அப்புறம் தனக்கு பேய் வந்துட்டுன்னு சொல்லி அப்படி நடிக்கிறான். ஏண்டா அப்படி நடிக்கிறேன் அந்த மூளைமார் அந்த அவருடைய அந்த நடிப்பை புரிந்து கொண்டு கேட்ட போதும் அவன் சொல்லி இருக்கிறான், நாம் நானாக்கு முன்னால கல்யாணம் முடிக்க ஆசை, இவங்க கல்யாணம் முடிச்சு தாராங்கல்ல, அதனாலதான் நான் இப்படி நடந்து கொண்டேன் என்று அவன் சொல்லியிருக்கு. எனவே சகோதரர்களே, இப்படி நடிப்பு நிறைய இருக்கும். ஒரு கணவன் அடிக்கடி மனைவி அடிக்கிறான்னு வச்சு கொடுங்க, இவருக்கு திடீரென்று பேய் வந்துட்டு வைஃப் குட்டிக்கு ஆட்டுறா, அங்க இருக்கிற தூக்கி எறிகிறா, சட்டி பானையை தூக்கி எறிகிறா, என்னடான்னு பார்த்தா எனக்கு இந்த பேய் வந்துட்டு இன்னார் மரியம் என்னோட என்ன எனக்குள்ள வந்துட்டா, மரியம் நான் வந்திருக்கிறேன் இந்த இடத்துல இருந்து வந்தீங்கன்னா அப்ப புருஷன் பாப்பான், பாப்பா இவள்கிட்ட கிட்ட போகப்படா, இனிமே இனிமே அடிச்சோம்னா நமக்கு மரியாதை கூப்பிட்டு நம்மளை வச்சு பழி வாங்கிடுவான் அந்த பயத்துல. அப்ப அவ இதை மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பான். எப்ப கோபம் வருதோ அப்ப எல்லாம் அப்ப மரியம் வந்துட்டா அப்படின்னா மர கணவன் பேசாம போய் கதையில உட்கார்ந்துருவாரு.
மரியம் வந்தா மர நமக்கு பெரிய மரியமா போயிடும் என்று பயத்தில் அவர் என்ன செய்வார், ஒதுங்கிடுவார். இப்படி நடிப்புக்காக வேண்டி பேய் வருவதாக சொல்லக்கூடியவர்கள் நடிக்கலாம். எனவே கடனை வாங்கிட்டு கடனை கொடுக்க முடியாது, இப்ப தன்னை பைத்தியக்காரனாகவோ அல்லது பேய் வந்துட்டா சொன்னா கடன்காரன் வந்து கேட்க மாட்டான். ஏன்னா கடன்காரன் வந்து கேட்கக்குள்ளவே டக்குன்னு என்னிடத்துல இன்னார் வந்து பூந்துட்டார் வந்து சொன்னா இப்ப இரவையில வந்து நம்மளை க்ளோஸ் பண்ணிடுவான்னு கடனை கேட்க மாட்டான் பயத்துல. இப்படி கடனை கேட்காம இருக்கணுங்கிறதுக்காக வேண்டியும் இப்படியான நடிப்புகள் உலகத்தில் தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு எந்த அளவுக்குன்னா மூதூர்ல நடந்த சம்பவம். இப்ப அண்மையில வீட்டை வித்துட்டு வந்தீங்க, வீட்டை பொஞ்சாதியை விற்க செய்ய சொல்லணும். எப்படி வீட்டை வித்து காசை தானே தருவா, தரமாட்டான். பேய் இருக்கு இந்த வீட்டுலன்னு சொல்லி நம்ப வச்சு அந்த வீட்டை வித்துட்டான். இப்ப நடுத்தருவில் அந்த பிள்ளைகள் நிற்கக்கூடிய நிலையை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த காசை செலவழிச்சு முடிச்சிட்டார் அவர் வித்தது. இது நடந்த சம்பவம். எனவே வீட்டை விற்கணும்னா பேய் இருக்குன்னு சொன்னா சரி, அல்லது வீட்டை வாங்கணும்னு சொல்லி சொன்னா குறைஞ்ச விலைக்கு வாங்குறதுக்கு அந்த பேய் இருப்பதாக காட்டி, அப்ப பேய் இருக்குதுன்னு சொல்லி நினைச்சா என்ன ஒரு லட்சம் ஒரு கோடிக்கு போற ஒரு ஒரு கோடிக்கு போற வீட்டை அவன் எப்படி இருபத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுத்துட்டு போயிடுவான். ஏண்டா இதுக்குள்ள பேருக்கு நாம இருக்கப்படா இருந்தா நம்மளோட கதை கந்தலா போயிடும் அவன் ஒதுங்கிடுவான். இது இப்படி வந்து வீட்டை வாங்கவோ விற்கவோ நடிக நடிக்கப்படுகின்ற நிலைகள் இருக்கிறது என்று சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், இப்படி ஏராளமான காரணங்களுக்காக வேண்டி தன்னிடத்திலே மரணித்த ஒருத்தர் திரும்ப வந்திருக்கிறார், இன்னா நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் பேசுவதை நீங்கள் பார்த்தால் ஒன்று அவர் நடிக்கிறார் அல்லது மெண்டல் ஆயிட்டாருங்கிறது அர்த்தம். இந்த ரெண்டு காரணம் தான் கூடுதலாக இருக்கும். அடுத்தது இந்த போதை வியாபாரிகள் ஒரு இடத்தை மக்களை வராம ஆக்கணுன்றதுக்காக வேண்டி அந்த இடத்துல பேருக்குன்னு சொல்லிடுவாங்க. மக்கள்லாம் போக மாட்டாங்க. அவர்களுடைய வியாபாரத்தை தொடர்ந்து செய்வதற்கு அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். அதே போல இந்த கசிப்பு சாராயம் இப்படி காய்ச்சிறார்கள், போதை அங்க அந்த பக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த வேலையை செய்வாங்க. இந்த கள்ளன் சாமான பொருட்களை கொண்டு வைக்கிறதுக்கான ஒரு இடத்தை தெரிவு செஞ்சு அந்த இடத்துல யாரும் வந்துடக்கூடாது, பே பே வதந்தியை பரப்பிடுவாங்க. இப்படி பலவிதமான காரணங்களின் மூலமாக இந்த பே பிசாசு நம்பிக்கை வருகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்? நிச்சயமாக பே என்பது ஒன்று கிடையாது, பே என்று ஒன்று வர முடியாது, மரணித்த ஒருத்தர் வரவே மாட்டார் என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை நம்பிக்கை என்பதை புரிந்து கொண்டு அந்த தவறான நம்பிக்கையிலிருந்து நாமும் நம்முடைய சந்ததிகளை விட விடுபடச் செய்வோம் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்வோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அனைத்து முஸ்லீம்கள் மூமின்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லீம்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக, முஸ்லீம்களுக்கு இந்த உலகத்திலே நிம்மதியை கொடுப்பாயாக, பாதுகாப்பை கொடுப்பாயாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.